மன தைரியத்தை வளர்க்கும் கூர்ம வழிபாடு. கூர்ம வழிபாடு என்றால் மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களில் ஒன்று கூர்ம அவதாரம். அந்த கூர்ம அவதார கோலத்தில் உள்ள மகாவிஷ்ணுவை வழிபட்டால் மன தைரியம் வளரும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் வாழ்க்கையில் நாம் எதையும் சாதிக்கலாம். சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் மனம் உடைந்து போனால் வாழ்க்கையில் எதையும் நம்மால் செய்ய முடியாது. ஆனால் நம்மில் பலர் பலவீனமானவர்களைத்தான் இருக்கின்றோம். அவர்கள் மன தைரியத்தை வரவழைக்கக்கூடிய கூர்ம அவதாரம் எடுத்த பெருமாளை வணங்க வேண்டும். பெருமாள் கூர்ம அவதாரம் ஏன் எடுத்தார் தெரியுமா? அதற்கு ஒரு புராண வரலாறு உண்டு. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்தார்கள். அவர்கள் மேருமலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு கடைந்தனர். அப்போது மத்தானது, அதாவது மேருமலை, கடலில் பதிந்து விட்டது. இதனால் வேதனை அடைந்த தேவர்கள் மகாவிஷ்ணுவை வேண்டினார்கள். மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்தார். ஆம், ஆமை போல் உருவெடுத்து கடலுக்குள் புகுந்தார். மேருமலையை சற்று தூக்கி அதன் அடியில் இருந்து கொண்டார். இதனால் பாற்கடலை அவர்களால் எளிதில் கடைய முடிந்தது. மகாவிஷ்ணு இப்படி கூர்ம அவதாரம் எடுத்த நாள் ஸ்டே சேஷ்ட பகுள துவாதசி நாள். அதாவது வைகாசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் தேய்பிறை துவாதசி நாள்தான் மகாவிஷ்ணு ஆமையாக வந்தார். அதாவது கூர்ம அவதாரம் எடுத்தார். அந்த நாளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபடலாம். அங்கு உள்ள கூர்ம அவதார சிற்பம் இருந்தால் அதையும் வழிபடலாம். இல்லை என்றால் அந்த கூர்ம அவதாரத்தில் உள்ள படத்தை வீட்டில் பூஜையில் வைத்து வழிபடலாம். இந்த கூர்ம அவதாரம் எடுத்த நாள் எப்போது வருகிறது என்றால் இந்த ஆண்டு ஆயிரத்தி தொ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. இல்லை என்றால் பொதுவாகவே மன தைரியம் வளர்க்க வேண்டும் என்றால் அந்த கூர்ம அவதார சிற்பத்தை வழிபட்டு மன தைரியத்தை வளர்க்கலாம். எந்த பிரச்சனையையும் எளிதில் எதிர்கொள்ளலாம். நீங்கள் மகாவிஷ்ணுவின் கூர்ம அவதாரத்தை வழிபடுங்கள். மன தைரியத்தை வரவழைத்து எதிலும் வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.